பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட 10 பேருக்கு தாமதமாக கிடைத்த ஜாமீன் மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என காவிரி உரிமை மீட்புக் குழு தலைவர் மணியரசன் தெரிவித்தார். கதிராமங்கலத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்ட 10 பேரை காவிரி உரிமை மீட்புக் குழு தலைவர் மணியரசன் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்டோருக்கு மிகவும் தாமதமாக கிடைத்த இந்த நிபந்தனை ஜாமீன் நீதி மறுக்கப்பட்டதையே காட்டுவதாக கூறினார். பெட்ரோலிய மண்டலமாக காவிரி டெல்டா பகுதிகளை அரசு அறிவித்திருப்பதை கண்டித்து தங்கள் போராட்டம் தொடரும் என்றும் மணியரசன் தெரிவித்தார்.
மக்களுக்கு பாதிப்பாக நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம் என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அப்பப்போ பேசிகிட்டே இருக்கார். நீங்கள் ஓஎன்ஜிசியினுடைய பரப்புனர் போல, முகவர் போல இன்றைக்கி ஆள் திரட்டக்கூடிய தேவை என்ன வந்தது என்று காவேரி உரிமை மீட்பு குழு சார்பில் நான் கேட்கிறேன். இது தமிழ்நாடு அரசுக்கு நல்லதல்ல என்பதையும் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஓஎன்ஜிசிக்கு துணைப்படையாக நீங்கள் சேராதீர்கள் என்றும் அதிமுகவையும் ஆட்சியாளர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.